யாருக்கு தான் கஷ்டப்படணும்ன்ட்டு ஆசை இருக்கு? கஷ்டம் வந்தா நம்ம கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் கத்துக்கிறோம், நம்ம கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் போகுது அப்படிங்கிறத நினைக்கிறவங்க சித்தர் பெருமக்கள். அவங்க கஷ்டத்தையும் பார்க்க மாட்டாங்க, நல்லதையும் பார்க்க மாட்டாங்க. இன்பமும் இருக்காது, துன்பமும் இருக்காது. இரண்டும் இல்லாத ஒரு நிலையை பார்க்கும்போது அங்கே வித்தியாசம் இல்லாதனால அது துன்பம் கஷ்டம் அப்படிங்கிறதே தெரியாமலே இருக்கும். ஈஸியான வழி. ரெண்டுமே இல்லாமல் எல்லாமே ஒன்றாவே நினைக்கிறதா இருந்தால் எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும் இல்லையா? நினைக்கிறது ஈஸி, முயற்சி செய்து பார்க்கலாமே. முயற்சி செய்து பார்த்தா எப்படி இருக்கும்னு நினைச்சு பார்க்கலாமே. முயற்சி செய்யலாமா? vethathiri maharishi உங்ககிட்ட எப்போதுமே சந்தோஷம் மட்டுமே இருக்கணும், இன்பம் மட்டுமே இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யோசிச்சு பார்ப்போம். கேட்க மட்டும் கூடாது, யோசிச்சு பார்க்கணும்.
துன்பம் குறைந்திட இன்பம் நிலைத்திடும், துன்பம் குறைந்திட இன்பம் நிலைத்திடும், இன்பம் பெருகிட துன்பம் விளைந்திடும், இன்பம் பெருகிட துன்பம் விளைந்திடும்.
அப்ப என்ன சொல்றாரு? சிம்பிள் வழிதான். உங்ககிட்ட எப்போதுமே சந்தோஷமா இருந்துட்டு இருக்கணுமா? ஒண்ணுமே வேண்டாம், துன்பத்தை குறைச்சிக்கோங்க. துன்பத்தை குறைச்சிட்டோன்னா இன்பம் நிலைச்சிடும். அது எப்படி துன்பத்தை குறைக்கிறது யோசிக்கணும் இல்லையா? அப்ப எங்க போய் கத்துக்கலாம்? துன்பத்தை குறைக்கணும்னா எங்க போய் கத்துக்கணும்? கண்டிப்பா நமக்கு இன்பம் தான் நிலைச்சு நிற்கணும். அதுக்காக தான் நிறைய நம்ம சம்பாதிக்கிறோம். ஓடி ஓடி நம்ம சம்பாதிச்சுட்டு இருக்கோம். இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படிங்கிறத நினைச்சிட்டு நிறைய நம்ம போய்கிட்டே இருக்கோம். ஸோ அது போயிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது தெரியுமா? அளவு முறை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல மறந்துடும், கோட்டை விட்டுரும். இந்த ஓடிட்டு இருக்கிற வாழ்க்கையில இதுதான் இன்பம் இதுதான் இன்பம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, உண்மையிலே இன்பம்தான், தப்பே இல்லை, அது கரெக்டு. ஆனா அந்த இன்பமே வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய இன்பம் வேணும் அப்படிங்கிறத நான் நினைக்கும் பொழுது அங்கதான் விளையுதுங்கிறாங்க maharishi. இது இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு நீங்க வந்து நினைச்சு நினைச்சு போகும்பொழுது என்ன ஆகுதுன்னா, ஸோ இன்பத்தை நோக்கி போறோம். நல்லா கவனிக்கணும் நாம. இன்பம் தேவையானது தான், எல்லா ஜீவன்களுக்கும் இன்பம் தேவைதான். ஒரு எறும்பு எடுத்துக்கிட்டோம்னா கூட, எறும்பு வந்து தன்னுடைய இந்த மழை காலங்கள்லாம் வந்து வேண்டிய அளவுக்கு சேமிக்கணுங்கிறதுக்காக, எதுக்கு? இன்பத்துக்காக தான், தனக்கு உணவு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஓடி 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 போய் அங்கெல்லாம் இருந்து இங்கெல்லாம் இந்த இது எடுத்து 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 வந்து சேமிச்சு வச்சுக்குதாம்.
அதுக்கு எவ்வளோ வேணுமோ அதை சேமித்து வச்சுட்டு முடிஞ்சிருது. இல்லை இல்லை நிறைய ஸ்டாக் செய்து வச்சுக்கணும், அப்படி ஏதோ வந்து புயல் வரப்போகுது, அது வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்காக வச்சுக்கிறதுக்கு அதுக்கு இடம் வேணும் இல்லையா? பக்கத்து வீட்டையா போய் வாடகைக்கு எடுத்துட முடியும் அதுக்குன்ட்டு? நிறைய நேரங்கள் அப்படி தானே நம்ம செஞ்சிடறோம். இந்த பேங்க் ஃபுல்லாச்சுன்னா அந்த பேங்க்ல கொண்டு போய் போட்டுக்கலாம் அப்படிங்கிறது தானே நம்ம யோசிக்கிறோம். இது போராது. நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நம்ம அளந்து பார்க்கணுங்கிறாங்க. எவ்வளவு நாள் வாழ போகிறோம், யாரோடெல்லாம் நம்ம வாழ போகிறோம், எப்படியெல்லாம் வாழ போகிறோம் அப்படிங்கிறது வந்து அளந்து பார்க்கணும். வாழ்க்கை பயணம், வாழ்க்கை தத்துவம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல vethathiri maharishi பன்னிரெண்டு தத்துவங்களாக பிரித்து கொடுக்குறாங்க. இது ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சிக்க வேண்டிய தத்துவம். சும்மா தத்துவம்ன்ட்டுலாம் பேச வேண்டாம். தத்துவம்னா வேற எதுவுமே கிடையாது, வாழ்க்கைக்கு தேவையான சில நிலைப்படிகள். அதுல அற்புதமாக அவங்க சொல்றாங்க, மனுஷனுக்கு தேவையானது உண்டு. மனிதன் மட்டும் இல்லை, எந்த ஜீவனாக இருந்தாலும் தேவைகள்ங்கிறதுல மூன்று அப்படின்ட்டுலாம் கொடுக்குறாங்க. அறிவு நிலைகள் மூன்று, காப்புகள் மூன்று, அழகா பிரிச்சு பிரிச்சு கொடுத்து தேவைதான்ப்பா உனக்கு. அந்த தேவையில் அது அது வந்து தேவையில்லைன்னு சொல்லவே முடியாது. அந்த தேவையை பூர்த்தி செய்துக்கலன்னு சொன்னோம்னா பிரச்சனையும் உண்டு, துன்பம் விளையும். இப்போ எனக்கு ஒன்றும் வேண்டாம், உதாரணமாக எளிமையாக போவோம். vethathiri maharishi கொடுக்கக்கூடிய உதாரணங்கள் எப்போதும் ரொம்ப எளிமையான உதாரணங்கள், எல்லாருக்கும் புரியும். அது புரியல அப்படின்னு சொல்லவே முடியாது. எனக்கு இப்போ சிறுநீர் கழிக்கணும் அப்படிங்கிறது ஒரு எண்ணம் வருது, ஒரு உந்துதல். அது இயற்கை கழிவு இல்லையா? எவ்வளவு நேரம் நான் பொறுத்துக்கலாம்? நான் இங்கேருந்து போகிறதுக்கு வந்து ரொம்ப தூரம் போகணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன செய்ய முடியும்? கஷ்டமாக இருக்கும். உந்துதல் வந்த உடனே சில நேரத்தில் டக்குன்ட்டு அதை வந்து வெளியில் தள்ளணும் அப்படிங்கிறது தோணும். ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு. சில நேரங்களில் இல்லவே இல்லை. சில நேரங்களில் கட்டுப்பாடு ஏதாவது ஒன்று இருக்கும். அந்த மாதிரி செய்யும்போது என்ன ஆகும்? இந்த உடலும் உயிரும் கஷ்டப்படும் இல்லையா? அப்போ இது பேசிக் நீட் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து அடிப்படை தேவைகள் அப்படின்னு சொல்கிறாங்க maharishi. வீடு ஒரு மனுஷனுக்கு அடிப்படையாக தேவைதான். நான் ஒருத்தர் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒருத்தர் வாழக்கூடிய வீடு எப்படி இருக்கணும்? இந்த ஒரு ரூம் இருந்தாலே போறாதா? சரி, பரவாயில்ல, என்கிட்ட வசதி வாய்ப்புகள் இருக்குது, வச்சுக்குவோம் எக்ஸ்ட்ரா, நோ ப்ராப்ளம், கண்டிப்பாக வச்சுக்கணும். யாராவது ஒருத்தவங்க வந்தாங்கன்னா தேவை, வைத்துக்கொள்ளலாம். கண்டிப்பாக தேவையான அடிப்படையில் இதுவும் ஒன்று.
ஆனா இன்னைக்கு நம்ம என்ன செய்து கொண்டு இருக்கிறோம்? அடுக்கி வச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கோம். அடுக்குமாடி கட்டடங்கள். யாரு? எனக்கு ஒருத்தருக்கு சேகரித்து வச்சுக்கிட்டே இருக்கோம். ஒரு பேங்க் இல்லைன்னா பத்து பேங்க்குன்ட்டு சேகரித்து வச்சிடுறோம். ஏன்னா கிடைக்குது, எனக்கு கிடைக்குது, அதனால நான் செய்கிறேன். அது கிடைக்கின்ற முறைகள் சரியான முறைகளாக இருந்தால் சரி, பரவாயில்ல. தவறான முறைகளையும் நான் வந்து சேர்த்து வச்சுக்கிறேன், ஆசைப்படுறேன். இன்பத்தை இங்கே தான் பார்க்கணும். அளவு முறை, அளவை வந்து தாண்டி போகிறேன், நிறைய வேணும் நிறைய வேணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, இங்கேருந்து நம்ம யூரின் போகணும்னு சொன்னோம்னா ஒரு பாத்ரூம் வேணும், அவ்வளவுதான். அந்த ஒரு பாத்ரூமுக்கு பதிலாக எனக்கு வந்து பத்து பாத்ரூம் வேணும்னா கரெக்டாக ஒத்துக்குவீங்களா? நிச்சயமாக நாமளே கேட்கறதுக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு இல்லையா? அப்போ அந்த இன்பம் வந்து நாம் வந்து இன்பத்தை பூர்த்தி செய்துக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது தேவையானது சிலது தான் இருக்குது. இந்த இன்பமே அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சி நினச்சி ஆசைப்படும் போது என்ன ஆகுதுன்னா அங்கே தான் விளையுது துன்பம் அப்படிங்கிறார். நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னும் நம்ம எளிமையான உதாரணத்துக்கு போகணும்னு சொன்னோம்னா, சாப்பிட்ற சாப்பாடுங்க, அதை எடுத்துக்கொள்ளுமே. என்ன சாப்பாடு வேணாலும் இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு. பிடிச்சதுனால என்ன செய்வோம்? பிடிச்சதுனால இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு பிளேட்டு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்ம சாப்பிடுவோம். ஏன்னா எனக்கு பிடிக்கும், நான் பிடிச்சதை செய்வேன், அளவை வந்து தாண்டி போவேன். அப்போ அளவு தாண்டினா உடம்புக்குள்ளார போச்சு இல்லையா? இந்த உடம்புக்குள்ளார போயிட்டு அது என்ன செய்யும்? பிரியும் தானே. தனித்தனியாக ஒன்று ஒன்றா குட்டி குட்டி குட்டியாக அது உடச்சி அதெல்லாம் செரிமானமாகி என்னென்னமோ எல்லாம் செய்யுமா, நிறைய தெரியும். அதெல்லாம் செய்யறதுக்கு இதுக்கு ஒரு ஆற்றல் வேணுமா இல்லையா? இந்த உடம்புக்கு நம்மளுடைய சக்தியே தானே அதை செய்யுது. வேற எங்கேயாவது இருந்தால் வருது, வேற ஏதோ ஒரு மிஷின் வந்துட்டு செஞ்சுட்டு திரும்பி போயிடுதா? எங்கேயும் போய் வாடகைக்கெல்லாம் வாங்கிட்டு வரல, உள்ளுக்குள்ளாரே தானே இருக்குது. அப்போ அதை செய்யணும் இல்லையா? அதுக்கு ஒரு ஆற்றல் வேணும், அதுக்கு ஒரு அளவு இருக்குது. இந்த அளவில் தான் என்னால் செய்ய முடியும்பா அப்படிங்கிறது உண்டு. இன்னும் கொஞ்சம் நீ எக்ஸ்ட்ராவாக கொடுத்தேன்னா ஓகே நான் செய்வேன் அப்படிங்கிறது தெரியும். அப்போ ஏதோ ஒரு விதத்தில் என்ன செய்யும், அட்ஜஸ்ட் பண்ணி செய்துக்கும். செய்துட்ட பிறகு என்ன பண்ணுவது? அதுக்கு ரெஸ்ட்டு தேவை இருக்கும். ரெஸ்ட் கொடுக்க மாட்டோம். அடுத்த வேலையும் போட்டு அதே மாதிரி நம்ம செய்திருவோம். அப்போ என்ன ஆகுது? அதுவே தான் துன்பமாக மாறுது. இன்டைஜஷன், ஏப்பம், ஏதோ தேவையில்லாத ஒரு உணர்வு, வயிறில் ஏதோ ஏதோ பேச்சு நடக்கும், உள்ளார நிறைய சத்தம் கேட்கும் பாருங்க, சூப்பர் சத்தம்லாம் கொடுக்கும். அது ஒரு பெரிய ஒரு படமே எடுத்துடலாம் அதை வச்சுக்கிட்டு, என்னென்னமோலாம் இருக்கும். வயிறு மட்டுமா, வாய் வழியாக ஏதோ சொல்லும், அதுக்கப்புறம் நமக்கு வெளியில போகிறது அது ஒரு இது ஏதோ சொல்லிட்டு இருக்கோம். எவ்வளோ விஷயங்களை செய்து பாருங்க. அப்போ அளவு வந்து மாறும் பொழுதும் முறைகளும் மாற ஆரம்பிச்சிடுது.
இப்போ முறைகள்னு சொல்லும்போது பார்த்தோன்னா சரியான விதத்தில் இருந்தோன்னா பரவாயில்ல, நிறைய இன்பம் வேணுங்கிறதுக்காக முறை தவறி இன்பத்தை அதிகமாக அனுபவிக்க ஆரம்பிச்சிடுறோம். அப்போ அளவு முறையில் நம்ம மாறும் பொழுது என்ன ஆகுது? துன்பத்தை விளைவிச்சுக்கிறேன், துன்பம் என்பது ஒன்று இல்லை அப்படிங்கிறது புரியும். இன்பத்தின் அளவு முறை மாறும் பொழுது ஏற்படும் ஓர் பொருத்தமில்லாத உணர்ச்சி. ரொம்ப கவனிக்கணும். அளவு முறை மாறும் பொழுது ஏற்படுற ஒரு பொருத்தமில்லாத உணர்ச்சி தான் அப்படிங்கிறாரு. அதுதான் துன்பமா. எவ்வளோ எளிமையா சொல்லியிருக்காங்க பாருங்க.
துன்பம் குறைந்திட இன்பம் நிலைத்திடும். துன்பம் குறைந்திட இன்பம் நிலைத்திடும். இன்பம் பெருகிட துன்பம் விளைந்திடும். இன்பம் பெருகிட துன்பம் விளைந்திடும்.
அப்ப நாம எல்லோரும் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இன்பத்தை நோக்கி நாம போவோம். அந்த இன்பத்தை எப்படி அடையணுங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்குவோம்.